வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, போட்ட வீடியோவை டெலீட்செய்த பாலிமர் பொளேர் என அறைந்த பாஜக அப்படிங்கிறது முதல் டாபிக். இருக்கிற தமிழகத்தில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்லையே கொஞ்சம் பரவாயில்ல நியூட்ரலாக இருக்கக்கூடிய சேனல் என்ன அப்படின்னா பாலிமர் தான். பாலிமரும் சில நேரங்களில் சில வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணிட்டு தவிர்க்க முடியாம அதை வந்து டெலீட் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு விமர்சனம் பண்றாங்க. அதிகாரத்திலிருந்து வரக்கூடிய பிரஷர் காரணமாக, திமுக கொடுக்கக்கூடிய அழுத்தம் காரணமாக வேற வழி இல்லாம அவங்க போட்ட பதிவை டெலீட் பண்ணக்கூடிய சூழலுக்கு தான் இன்னைக்கு தமிழகம் இருக்கு. இதுதான் கருத்து சுதந்திரமா, பத்திரிகை சுதந்திரம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு திமுக பார்த்து பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கு என்னன்னா, சமீபத்தில் பாலிமர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. 6ஆம் வகுப்பு மாணவி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல ஹிந்தி திணிப்பு வேண்டாம், தமிழ் மட்டும் போதும், ஹிந்தி திணிப்பு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல, தமிழ்ல எழுதப்பட்ட அந்த கடிதத்துல ஏகப்பட்ட எழுத்து பிழை. அப்ப தமிழகத்துல எஜுகேஷன் சிஸ்டம் வந்து குவாலிட்டியா இருக்கா, தாய்மொழியை பிழையாக எழுதுறாங்களே, அண்ணாமலை தான் சொல்றாரு. 2ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேராகிராஃபை 3ஆம் வகுப்பு மாணவனால வாசிக்க தெரியல, 5ஆம் வகுப்பு மாணவனால வாசிக்க தெரியல, ரிப்போர்ட் சொல்லுது அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் அண்ணாமலை இந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாரு. இப்போ பாலிமர் பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் வகுப்பு மாணவி வந்து தமிழில் எழுதுறாங்க, ஒரு சின்ன ஒரு பேராகிராஃப் தான், அதில் ஏகப்பட்ட எழுத்து பிழை, தமிழ் எழுத்துக்கள் வந்து பிழையாக எழுதியிருக்காங்க அப்படின்னு பாலிமர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் டெலீட் பண்ணியிருக்காங்க. திமுகவுடைய அழுத்தம் காரணமாக பாலிமர் வந்து டெலீட் பண்ணிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்வி எழுப்பி திமுகவுக்கு தங்களுடைய கண்டனத்தை பாஜகவினர் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நேற்று போட்ட வீடியோல ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தேன். என்ன ரிப்போர்ட்? மோடி அமித்ஷா அறிவிக்கப்படாத உள்நாட்டு போர் அப்படின்னு அறிவிச்சு மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக தரமான ஒரு அதிரடி கொடுத்துட்டு இருக்காங்க. 2024 பார்த்தீங்கன்னா 250க்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னும், எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் சரண் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளி விவரத்தை நான் கொடுத்திருந்தேன். அதுவும் சத்தீஸ்கர்ல பஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு, மாவோயிஸ்டுகளுடைய கோட்டை அப்படின்னு கருதப்பட்ட இடம். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய பாதுகாப்பு படையுடைய ஆபரேஷன் காரணமாக மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக மாறி இருக்கு. சாலைகள் போடப்படுது, மின் வசதி கொண்டு வரப்பட்டிருக்கு, 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள், ஸ்கூல்ஸ் வந்து அங்கே ஓபன் செய்யப்பட்டிருக்கு. முன்னாடி மாவோயிஸ்டுகளுடைய கோட்டையாக இருந்த இடம் இன்னைக்கு மக்களுடைய கோட்டையாக மாறி இருக்கு அப்படின்னு நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். இப்ப அதே சத்தீஸ்கர்ல பாதுகாப்பு படையினர் நடத்திய ஆபரேஷன்ல 30 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அமித்ஷா சொல்றாரு, 2026 மாவோயிஸ்டுகள் நக்சலைட்டுகள் இல்லாத ஒரு நாட்டை நாங்கள் வந்து உருவாக்கி காட்டுவோம், இல்லாத ஒரு நாடாக இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா உறுதிமொழி எடுத்திருந்தாரு. அதன் பிறகுதான் ஏகப்பட்ட ஆபரேஷன், பல மாவோயிஸ்டுகள் நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, யோகியம் வரான் சொம்பு எடுத்து உள்ள வை அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு சம்பவம். பிரகாஷ்ராஜ், நடிகர் பிரகாஷ்ராஜ் வாய்க்கிலேயே பேசுவார்ல. இப்ப தெலுங்கானா காவல்துறை 25 செலிபிரிட்டி மீது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த 25 செலிபிரிட்டி பட்டியலில் பிரகாஷ்ராஜும் இருக்காரு. எதுக்காக தெரியுமா? இந்த சூதாட்ட செயலிகள் இருக்குல்ல, ஆப் இருக்குல்ல, அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண செலிபிரிட்டிஸ் மீது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. அதில் பிரகாஷ்ராஜும் சூதாட்ட செயலிக்கு ஆதரவாக விளம்பரத்தில் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ பிரகாஷ்ராஜ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, 2016 காலகட்டத்தில் வந்து நான் நடித்தேன், செஞ்சது தப்பு தான், நான் வந்து உடனே திருந்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்க வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன விளக்க வீடியோ வெளியிட்டாலும் தப்பு தப்பு தானே, சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடிச்சுட்டு யோகிய மாதிரி எதுக்காக பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நேற்று ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் தமிழக அரசாங்கம் மீது என்ன விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா, பேப்பரை எடுத்து பார்த்தாலே அங்கே படுகொலை இங்கே படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்திகள் அதிகமாக வருது. தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. இன்னைக்கும் கொலை சம்பவ செய்திகளை வந்து படிக்க முடிஞ்சிச்சு. அதுல முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே 19 வயது இளைஞர் வெட்டி கொலை அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இன்னொரு ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, காரைக்குடியில் 100 அடி சாலையில் மனோஜ் அப்படிங்கிற ஒரு இளைஞரை ஓட ஓட வெட்டி கொலை செய்த மர்ம கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செய்தி வெளிவந்திருக்கு. விசாரிக்கும் போது இந்த மனோஜ் அப்படிங்கிற கொல்லப்பட்ட மனோஜ் அப்படிங்கிறவனும் ரவுடி தான் போல. நிபந்தனை ஜாமீனுக்கு கையெழுத்து போடுவதற்காக வந்திருக்காரு. எங்க வந்திருக்காருன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காரு. வர வழியில மர்ம கும்பல் வந்து வெட்டியிருக்காங்க. பகல்ல வந்து நடந்திருக்கு. ஸோ எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை இது மாதிரியான ஒரு செய்திகளை தமிழகத்தில் அதிகமாக படிக்க முடியுது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.